அப்ப உடம்பு குளிர்ச்சிக்கு நாங்க என்னத்தை குடிக்கிறது? சந்தோஷம் தரக்கூடிய ஒரு பானம். உங்களுக்கு உடம்புல சூடு ஜாஸ்தியா போச்சுண்டா அருமையா சாப்பிடுறதுக்கு பானகம் செய்யறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கறத இப்ப சொல்ல போறேன். கல்லு மண்ணு இல்லாத நல்ல வெல்லம், சுக்கு, ஏலக்காய், எலுமிச்சம்பழம், பச்சை கற்பூரம், நல்லா தண்ணி இம்புட்டு தான் வேணும். இப்ப நம்ம அதை எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். நல்ல வெல்லம், கல்லு கட்டி இல்லாத வெல்லம், அதை நல்லா பொடிச்சு வச்சுக்கணும். அதுல நல்லா தண்ணியை ஊத்தி கரைக்கணும். இதுக்கும் நல்லா இதெல்லாம் கரைச்சிட்டு கூட ஒரு வாட்டி வடிகட்டிடுவேன். நல்லா கரைச்சு வடிகட்டி தான் வச்சிருக்கேன், தைரியமா குடிக்கலாம். இப்ப வெல்லத்தை கரைச்சாச்சு. இதுல ஏலக்காய் தூள், சுக்கு பொடி, பச்சை கற்பூரம், விரல்ல பாருங்க முனிக்கிட்டேனா இதை அம்புட்டையும் போட்டு நல்லா கலந்துட்டு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு கொஞ்சம் விட்டா போதும். ஆனா எலுமிச்சம்பழம் நல்லது, பித்தத்துக்கும் நல்லது. இப்ப இந்த பானகம் அம்புட்டு நல்லது, நல்லா இனிப்பாவும் இருக்கும், நல்லா உடம்புக்கும் குளிர்ச்சியா இருக்கும். எல்லாரும் நல்லா இருங்கப்பா.